Welcome to Kalpana Tamil blog. நான் உங்கள் kalpana Panneerselvam உங்களுடன் இந்த பதிவிற்காக. எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு வந்து ஒரு சிறப்பு பார்வை தான், புத்தாண்டு பலன்கள் பற்றிய சிறப்பு பார்வை தான். இது வந்து இதை சொல்றதுக்கு கூட எனக்கு வயசு இருக்கா, அனுபவம் இருக்கா அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா என்னுடைய அனுபவம் கம்மி தாங்க. ஆனாலும் கூட நான் வந்து என்னுடைய கருத்து தானுங்க, இது தனிப்பட்ட கருத்து, எல்லாருடைய கருத்துக்களும் கிடையாதுங்க. இது புத்தாண்டு பலன்கள்னு சொல்லிட்டு வருடம் ஒரு முறை வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா, அது வந்து கண்டிப்பாக வந்து சிலருக்கு பலன் கொடுக்குங்க. அது வந்து பொதுவான பலன் தானே ஒளி, அது வந்து அந்த பலன்களையே வச்சுட்டு யாரும் குழப்பி கொண்டு இருக்காதீங்க. கண்டிப்பா அந்த புத்தாண்டு பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான், சரிங்களா? புத்தாண்டு பலன்கள் வந்து கூறுறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்ப நம்ம வந்து தனுசு ராசியை எடுத்துக்கிட்டோம், கோடானு கோடி மக்கள் எத்தனை பேர் தனுசு ராசி இருக்காங்க, சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்காங்களா? இப்ப மீன ராசி எடுத்துக்கோங்க, இல்ல மகர ராசி எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியே நடக்குதுங்களா? அதனால இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, புத்தாண்டை வந்து நம்பிக்கையா தொடர்றதுக்கு ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கணுமே ஒழிய, அதையே வந்து நம்பிட்டு நம்மளுக்கு குழப்பம் பண்ணிக்கிட்டு இப்படி சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லிட்டாங்களே மனசு கவலையோட இருக்காதீங்க. அந்த பலன்கள்லாம் வந்து ஒரு 15% தான் நடக்குங்க. அவரவர் வந்து சுய ஜாதகத்துல வந்து என்னன்னா இருக்கிற தசா புத்தி பலன்கள், அவரவருடைய இதுல வந்து நின்ற ராசியில நின்ற நட்சத்திரங்க பலன்கள், அதை பொறுத்து தாங்க உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்புகளும் நடக்குங்க. உங்களோட கொடுப்பினை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே நடக்குங்க. எனிகள் வந்துங்க இந்த வருடத்துல வந்துங்க சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி, 3 பயிற்சிகள் இருக்கிறனால எல்லோருக்கும் வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் நிகழப்போவது உண்மைதாங்க. அதாவது அவரவருடைய கொடுப்பினையை பொறுத்து, தசாபுத்திகளை பொறுத்து, உங்களுடைய விதி பயனை பொறுத்தும் தாங்க அமையும். இதுக்கு வந்து யார்கிட்டையும் தேடிட்டு பரிகாரம்னு சொல்லி செலவெல்லாம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக தயவு செய்து பரிகாரத்தினால எதையும் மாற்ற முடியாதுங்க. உங்களுடைய கொடுப்பினைய வந்து கண்டிப்பாக வந்து எப்படியும் கிடைக்கிறது கிடைச்சே தீருங்க. உங்களுக்குன்னு இப்ப என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடந்தே தீருங்க. சிறிது வேணா உங்களுடைய இறை வழிபாட்டினால உங்களுக்கு அமையற வந்து கஷ்ட நஷ்டங்களை வந்து குறைத்து கொள்ளலாமே ஒழி உங்களுக்கு உண்டானதை நீங்க அனுபவிச்சுதாங்க தீரணுங்க. அதே போல உங்களுக்குன்னு கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீருங்க. அதனால வந்து இறை வழிபாடு ஒன்று தாங்க உங்களுக்கு வந்து சிறந்தது. இதை நான் சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா இதுதான் பரிகாரம் தேடிட்டு யார்கிட்டையும் போகாதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் போயிட்டு செலவு பண்ணாதீங்க.
எல்லாம் யூடியூப்ல அதுல இதுல வருது இல்லைங்களா, அதுல வர்றதுல பரிகாரம்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. எவ்வளவு எவ்வளவு செலவு வைக்கிறாங்க, செலவு பண்றாங்க. கண்டிப்பா அதெல்லாம் செய்யாதீங்க. நானே முதல்ல சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டதுக்கு என்னங்க, நான் புத்தாண்டு பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், ராகு பயிற்சி பலன்கள்லாம் போட்டிருக்கேங்க. ஆனாலும் அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லாம அவங்களோட விருப்பத்துக்கு இணங்க தான் போட்டேன். அது வந்து இப்பொழுது தாங்க உணர்றேன் நான். கண்டிப்பாக நீங்களும் வந்து எல்லாருமே வந்து இறை வழிபாடு தானுங்க நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே கை கொடுக்கும். வந்து குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா விடாம எல்லோரும் குலதெய்வத்தை வந்து மனதார வேண்டிட்டு தினமும் உங்களுடைய கடமையை செஞ்சுட்டே வாங்களேன். எப்படி நீங்க உங்களுக்கு பலன் கிடைக்குது பாருங்க. பித்ருக்களையும் வந்து மனதார நினைச்சிட்டு செஞ்சுட்டே வாங்களேன், உங்களுக்கு கண்டிப்பான முன்னேற்றம் கிடைக்குங்க.